ஹாய், இந்த வீடியோவில் குறில் நெடில் வேறுபாடு பார்க்கலாம். அளி கருணை அழித்தல், ஆளி செடிவகை, அவல் பள்ளம், ஆவல் ஆர்வம் விருப்பம், அலை கடலலை, ஆலை சாலை கரும்பாலை, அணை நீர்த்தேக்கம், ஆணை கட்டளை, அண்மை அருகில், ஆண்மை வீரம், அடி பாதம் தாக்கு, ஆடி மாதம் ஆடுதல், அறு அறுப்பு, ஆறு நதி எண், அல் இருள், ஆல் மரம், அளி அழித்தல், ஆழி கடல், அரி நெற்கதிர், ஆரி அருமை, அணி குழு அலகு, ஆணி இரும்பாணி, அசை அசைவு நேரசை, ஆசை விருப்பம்.